அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு உயிரோடு வாழ்றதே பெரிய அதிசயம். நாங்க எப்படிமா சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
பன்னெண்டு ராசிகள்ல விருச்சிகம் ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க. அதில் பிறந்தவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா தாங்க இருக்கும். விருச்சிகம் ராசியோட அதிபதி முருகனோட அவதாரமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. விசாகம் நான்காம் பாதங்க. அனுஷம் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரம் இவங்க எல்லாரும் நட்பா இருக்காங்க. அதே நேரத்துல பகையா இருக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கும்பம் ராசி, மிதுனம் ராசி, சிம்மம் ராசி இவங்க கிட்ட எல்லாம் விருச்சிகம் ராசிக்காரங்களே கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பொறுப்பா இருங்க, நிதானமா இருங்க, கோபப்படாதீங்க. கோபப்படாம இருந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் இருக்காதுங்க. விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய தந்திரத்தாலையும் அழகான பேச்சாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடைவாங்க. இவங்களுடைய அழகிய பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பேச்சுல திறமை இருக்குதுங்க. தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இருக்காங்க. கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க.
குரு பகவான் இந்த மாதம் அதிசாரத்தில் உச்சம் அடைகிறாருங்க. இது சுமார் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீடிக்குங்க. குரு உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோகத்துல இருந்தா எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குங்க. அக்டோபர் மாதத்தில் இருந்து டிசம்பர் மாதம் இறுதி வரை குரு உச்சத்துல இருக்கிறாருங்க. உச்சம் பெறும் இந்த காலகட்டத்துல நகை, பணம், பொன் பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை போன்ற அனைத்து விஷயங்களிலும் நன்மைகள் உண்டாகுங்க. குரு பகவான் பணத்திற்கும் குழந்தைகளுக்கும் காரகனாக இருக்காரு. குருவின் பார்வை தோஷங்களை நிவர்த்தி செய்யுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க தன்னம்பிக்கை, தன்மானம் மிக்கவங்க. இவங்க யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்று நன்கு அறிந்தவங்களா இருக்காங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியாதுங்க. கடினமான வேலைகளை எளிதா இவங்க முடிப்பாங்க. இவங்க பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் சென்று வேலை பார்ப்பாங்க. குருவின் பார்வை உங்க ராசியின் மீது படுவதால இந்த வீடியோவை தவற விடாதீங்க. கர்மாவை எதிர்கொண்டு ஜெயிக்கும் வழியை பற்றி சிந்தியுங்க. குரு பகவான் நகை, பொன் பொருள், சேமிப்பு ஆகியவற்றுக்கு காரகனா இருக்காரு. குருவின் பார்வை தோஷங்களை நீக்கி நன்மைகளை வழக்குங்க. வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான். குடும்பம், பேச்சு, வருமானம் எல்லாமே குருவின் ஆதிக்கத்தில் இருக்க. குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிய ஐந்தாம் பார்வையா பார்க்கிறாரு. இதனால வருமானம் பெருகும். மே மாதத்துல இருந்த பிரச்சனைகள், சொத்து தகராறுகள், பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். குருவும் சனியும் இணைந்து இருப்பதால தொழில் நஷ்டம், கடன் தொல்லை எல்லாம் நீங்குங்க.
டிசம்பர் மாதத்திற்குள் கடன்கள் தீரும். தெய்வத்தின் அருளால புண்ணியம் கிடைக்கும். குரு காசு பணத்தை கொடுப்பாரு. தொழில் சிறக்கும். வழக்குகள் முடிவுக்கு வரும். அப்பா அம்மா சொத்து கிடைக்கும் உங்களுக்கு. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு விசா பிரச்சனை தீரும். நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. குருவின் பார்வை இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம் ஆகியவற்றின் மீது படுதுங்க. இதனால நல்ல வேலையில அமர வாய்ப்பு இருக்கு விருச்சிகம் ராசிக்காரர்களே. வங்கியில கடன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை தாயின் ஆரோக்கியம் சீராகும். லாட்சி யோகம் உண்டாகும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்கும். மருத்துவம், ஐடி, இரும்பு, நெருப்பு, விளையாட்டு துறைகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழில் சிறக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவு காணப்பட போகுது. பிள்ளைகள் கல்வியிலையும் மற்ற வகையிலும் சிறந்து விளங்க போறாங்க. பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையும் செய்து முடிக்க போறீங்க. மனோதிடம் கூட போகுது. கலைத்துறையினர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்ல உள்ளவங்களுக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். காரியங்கள் தாமதமா நடந்தாலும் வெற்றிகரமா நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். சக மாணவர்களுடன் நல்லுறவு ஏற்பட போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உங்களுடைய சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உடல் சோர்வு நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தடைகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. குடும்பத்துல நிம்மதி குறையும்படியான ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருத்தம் ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் தீர ஆலோசனை செய்வது நல்லது. கலைத்துறையினர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இந்த மாதம் அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தனலாபம் அதிகரிக்கும். சிறப்பான பலன் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கடின உழைப்பு தேவைங்க. எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. நீண்ட காலமாக இருந்து வந்த கவலைகள் அகலும். மற்றவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க போட்டிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமான பணிகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு பொன்னான வாழ்க்கையை அமைத்து நடுநிலைமையுடன் நடக்கும் எண்ணம் கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் நீங்கள் செய்கிற எல்லா செயல்களும் ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை தருங்க. சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ் பெறும் யோகம் உண்டாக போகுது. வாழ்க்கை துணை வகையில தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதார நிலை உயர்வு தருவதாக அமைய போகுது. வீடு, மனை, வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உத்தியோகஸ்தவர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகள்ல பணி புரிபவர்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி தரும் வகையிலான பணி வாய்ப்புகளை பெற போறாங்க. அரசு சுற்றுலா துறையில பணிபுரியும் அதிகாரிகளும் தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பயணங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து பொருளாதார நிலை உயரப்பெற போறீங்க.
தொழிலதிபர்கள் சிறந்த முன்னேற்றம் காண போறாங்க. நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றம் பெற போறீங்க. புதிய சந்தைகளை பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடைய போறீங்க. வியாபாரத்துக்கு புதிய வாகனத்தை வாங்க போறீங்க. குடும்பத்துல தொடர்ச்சியாக சுபகாரியங்கள் நடக்க போகுது. பெண்கள் சக ஊழியர்களின் மறைமுக நெருக்கடிக்கு உள்ளாக போறாங்க. உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாக இருக்கும். தைரியமா செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கலை துறையினருக்கு டெக்னிக்கல் துறையை சார்ந்தவர்கள் மேன்மை அடைவார்கள். பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்ற உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. புகழ் பாராட்டு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாங்க. காத்திருந்து கடமைகளை சரியாக செய்பவர்களுக்கு வெற்றி கனி நிச்சயமா கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. சுகஸ்தானத்துல புதன் பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பம் காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர், பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டுங்க. ராசிநாதன் செவ்வாய் பதினொன்னாம் வீட்டில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. சனி வக்ரம் அடைந்திருப்பதால மனசுல இனம் புரியாத பயம், உடல் சோர்வு ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. சுற்றியுள்ள நபர்களால வரக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் உங்க மனசுல கொண்டு வந்து உங்களை ஒரு நிலையில இருக்க விட மாட்டாங்க. அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமா இருந்துக்கோங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க தியானம் செய்யறது அவசியங்க. மனசை அமைதிப்படுத்தி ஒரு நிமிடம் அமைதியா உட்கார்றது சாதாரண நேரம் அல்ல. அந்த அமைதி தான் மன அமைதியை கொடுக்குங்க. கலங்கி நிற்கிற தண்ணியை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டோன்னா அப்படியே தெளிவாக மாறும். அந்த தண்ணி அழுக்கெல்லாம் கீழே இறங்கி தண்ணி தெளிவாக மாறும். அப்போ அதில் பார்த்தோன்னா தெளிவாக தண்ணி தெரியும். இதுதாங்க நம்ம மனசும். தனஸ்தானிபதியான குரு எட்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் அமர்றாரு. குரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது சில சந்தோஷங்கள் ஏற்படும். மன அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் வேலைக்கான விஷயத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க. தொழில ரொம்ப கரெக்டாக இந்த வேலைனா இந்த வேலை கரெக்டாக முடிக்கணுங்க, இந்த வேலைனா இது சரியாக பண்ணணும்னு சொல்லி யோசிக்கக்கூடிய திறமை அடிப்படையிலேயே இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க யார் விஷயத்தையும் மைண்டுக்கு கொண்டு வரக்கூடாது. உங்கள் லைஃப்பில் பலருடைய விஷயங்களை உங்களுடைய மைண்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் யோசிச்சது தான் இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற சில பிரச்சனையாக இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ கற்றுக்கோங்க. சுற்றி இருக்கிறவங்களுக்காக யோசிக்க வேண்டாம். சுயஜாதகம், பிரபஞ்சம் ரீதியாக இருக்கக்கூடிய நல்லது கெட்டது இது ரெண்டும் சேர்ந்து கால்குலேட் பண்ணி என்ன ரிசல்ட் வருவதோ அதுதான் ஒரு மனிதனுடைய லைஃப்ங்க. அந்த விடையை எப்படி பர்ஃபெக்டாக மாற்றணும்னு உங்கள் கையில் தாங்க இருக்கு. விருச்சிகம் ராசிக்காரங்க மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். யாருடைய விஷயத்தையும் மைண்டுக்கு கொண்டு வர வேண்டாங்க. குரு பகவானை வழிபாடு செய்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும் தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவளிக்கிறது நல்ல மாற்றத்தை கொண்டு வருங்க. கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து கண்ணாடி கண்ணாடி முன்னாடி நின்று உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆசைகளை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுங்க. மனசுல எந்த விதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இல்லாத ஒரு ஆழ்ந்த நிலைக்கு நீங்க கொண்டு போங்க. அதிகாலை நேரத்துல நீங்க எண்ணக்கூடிய அனைத்து எண்ணங்களும் நிறைவேறுங்க. அதனால அதிகாலை நேரத்துல நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களா எண்ணுங்க. என்னால இந்த வேலையை செய்ய முடியாது, என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது, என்னால சந்தோஷமா வாழ முடியாது அப்படின்னு எதிர்மறையான எண்ணங்களை உங்க மனசுல நீங்க விதைக்க மாட்டாங்க. அதிகாலை நேரத்துல என்னால இந்த வேலையை செய்ய முடியும், என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும், நான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவேன் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை அதிகாலை நேரத்துல உங்க மனசுல விதைச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணங்களே உங்க வாழ்க்கையோட பிரதிபலிப்பா இருக்கும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும். அதனால நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்களை நல்ல எண்ணங்களா எண்ணுங்க. நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனா இருங்க. எங்க இருந்தாலும் நல்லது நம்மளை தேடி வரட்டுங்க. இந்த காலத்துல நல்லதை தேடி போனா அது நல்லது எது கெட்டது எதுன்னே தெரியல. அதனால எங்க இருந்தாலும் அந்த உண்மையான நல்லது எதுவோ அந்த நல்லது நிச்சயமா உங்களை தேடி வரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் இந்த மாதம் நிறைவேற போகுது. இதனால் வரைக்கும் இருள் நிறைந்து கிடந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. அந்த பிரகாசத்தை யார்னாலையும் தடுக்க முடியாதுங்க. நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையே இருக்கு. அதனால எண்ணங்களை நல்ல எண்ணங்களை நினைங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.